வணக்கம் நேர்களே, இன்று பிப்ரவரி 20, 2025. நேர்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். முதலாவது செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, அமெரிக்க அதிபரினுடைய கனேடியன் ஓட்டோ செக்டர் மீதான வரி விதிப்பை தொடர்ந்து பல கனேடிய கார் தொழிற்சாலைகள் தம்முடைய உற்பத்தியை மட்டுப்படுத்துவதற்கு முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதன் காரணமாக 10,000க்கும் அதிகமான கனேடியர்கள் வேலை இழப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதேபோல சமீபத்திலே விபத்துக்குள்ளாகிய டெல்டா ஏர்லைன்ஸ் விமானமானது அதில் பயணித்த பயணிகளுக்கு தலா 30,000 US டாலர்களை இழப்பீடாக வழங்குவதற்கு முடிவெடுத்திருக்கின்றது. இது நேர் மற்றும் எதிர்மறையான விமர்சனங்களை அந்த விபத்திலிருந்து உயிர் தப்பியவர்களிடம் இருந்து பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. சிலர் மகிழ்ச்சியுடன் அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற அதேவேளை சிலர் அதை கடுமையாக கண்டித்திருக்கின்றார்கள். அதாவது இந்த தொகையானது மிக குறைந்த ஒரு தொகை என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதை பற்றிய விரிவான செய்திகள் ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. நேர்கள் விரும்பினால் அதை பார்க்கலாம். அதே போல காசாவிலிருந்து கனடாவிற்கு விசிட்ட விசா ஊடாக வருவதற்கு தற்போது முடிவெடுத்திருக்கின்ற 57 பலஸ்தீன பிரஜைகளினுடைய கனேடிய உறவுகள் தற்போது கனடாவிலே அரசுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். இந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக பார்க்கப்படுகின்றது. விரிவான செய்திகள் சேனலிலே தனிச்செய்தியாக இருக்கின்றது. குறிப்பாக இதனுடைய பின்னணியை சுருக்கமாக பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, பலஸ்தீனத்தில் இருக்கின்ற அந்த ஒரு சில அப்ளிகன்ஸினுடைய கனேடிய உறவுகள் தங்களுடைய ஓன் ஸ்பான்சர்ஷிப்பிலே அவர்களை கனடாவிற்கு அழைப்பதற்காக, அதாவது விசிட் விசாவிலே அழைப்பதற்காக ஒரு அப்ளிகேஷனை கொடுத்திருக்கின்றார்கள். அது ஒரு மனிதாபிமான அடிப்படையிலே பார்க்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு அவசியத்தை வலியுறுத்துகின்ற வகையில்தான் இந்த வழக்கானது தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த ஜனவரி 2024ஆம் ஆண்டு கனேடிய அரசு பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக கொண்டு வந்த ஒரு சில விசா இலகுபடுத்தல்கள் அடிப்படையிலே இந்த அப்ளிகேஷன்ஸ் ஆனது கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் நீண்ட நாட்களாக கிடப்பில் போடப்பட்டிருப்பதன் காரணமாகவும் அதேபோல அங்கே அவர்கள் கடுமையான ஆபத்தான ஒரு சூழலில் இருப்பதன் காரணமாகவும் விரைவில் அவர்களை கனடாவிற்கு அழைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கனேடிய உறவுகளின் கோரிக்கையாக இருக்கின்றது. ஒருவேளை இந்த வழக்கானது அவர்களுக்கு சாதகமாக தீருமாக இருந்தால் உண்மையான அகதி கோரிக்கையாளர்களுக்கு இது ஒரு முன்னுதாரணமான தீர்ப்பாக மாற வாய்ப்பிருக்கின்றது. இதேவேளை பேங்க் ஆஃப் கனடாவினுடைய முன்னாள் ஆளுநரான மார்க் கர்னி புதிய பட்ஜெட் ஒன்றை அறிமுகப்படுத்த இருக்கின்றார். அதனுடைய விரிவான விளக்கங்கள் ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கின்றது. சேனலில் நேர்கள் பார்க்கலாம். குறிப்பாக அந்த பட்ஜெட் அறிவிப்போடு சேர்த்து ஜஸ்டின் ட்ரூடோ தலைமையிலான அரசினுடைய நீண்டகால தவறுகளையும் அவர் சுட்டிக்காட்டி இருப்பது பெரும் பரபரப்பான அரசியல் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதே போல பிரபலமான சன்விங் விமான சேவை நிறுவனமானது தன்னுடைய சேவைகளை தற்காலிகமாக நிறுத்துகிறது. குறிப்பாக பனிப்பொழிவினால் பியர்சன் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டிலே விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியதை தொடர்ந்து இந்த நிறுவனம் இந்த முடிவை எடுத்திருக்கின்றது என்று தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை அந்த விமான விபத்திற்கான உண்மையான காரணம் தற்போது வரை புலப்படுத்தப்படவில்லை என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதேபோல 120 பில்லியன் கனேடிய டாலர்கள் பெறுமதியான ஒரு அண்டர் கிரவுண்ட் டனல் நெட்வொர்க் ஒன்றை டக்ஃபோர்ட் ப்ரொபோஸ் செய்திருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று தெரியவில்லை. ஆனால் ஒருவேளை இதை அவர் சாதகமாக தேர்தலில் வெற்றி பெற்றதன் பிற்பாடு செயற்படுத்துவாராக இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு வேலைவாய்ப்பு அலையை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் கனேடிய ஒலிம்பிக் வீரர் ஒருவர் தலைமையிலே ஒரு மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல் நெட்வொர்க் ஒன்று செயற்பட்டுக் கொண்டிருந்திருக்கின்றது. அந்த போதைப்பொருள் நெட்வொர்க் தொடர்பான தகவல்களை சாட்சியாக மாறி போட்டுக் கொடுத்த நபரை கொலம்பியாவில் வைத்து சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இது தற்போது பெரும் பேசுபொருளாக இருக்கின்றது. இதேவேளை நேர்களே, கனேடிய தம்பதியர் இருவர் அமெரிக்காவிலே தற்போது ஒரு நெருக்கடியான நிலையிலே சிக்கி இருக்கின்றார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக கனடியன் விசா ஆபீஸ் செய்த ஒரு பெரும் தவறின் காரணமாகத்தான் அவர்கள் இந்த நெருக்கடியான நிலையில் சிக்கியிருப்பது தெரிய வந்திருக்கின்றது. ஸ்டீஃபன் நே மற்றும் அவருடைய மனைவியான ஹோயோ ஜியோங் நே ஆகிய இருவரும் மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான சியாரா லியோனினுடைய தலைநகரான ஃப்ரீ டவுனில் மனிதாபிமான பணியாளர்களாக இருந்திருக்கின்றார்கள். அந்த காலகட்டத்திலே அங்கிருக்கின்ற அனாதை விடுதி ஒன்றிலிருந்து 2 குழந்தைகளை தத்தெடுத்திருக்கின்றார்கள். எசேக்கியல் எனப்படுகின்ற 5 வயதான சிறுவன் ஒருவனையும் நெத்தானியல் என்று பெயரிடப்பட்ட 4 வயதான சிறுவன் ஒருவனையும் அவர்கள் தத்தெடுத்திருக்கின்றார்கள். அந்த தத்தெடுக்கின்ற ப்ரோசஸை மிகச் சரியாக அவர்கள் செய்து எம்பசிக்கு அறிவித்தும் இருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக அவர்களுக்கான விசாவானது ஏறக்குறைய 103 நாட்கள் எடுக்கும் என்கின்ற ஒரு அடிப்படையிலே அவர்கள் தற்காலிகமாக அமெரிக்காவிற்கு வந்திருக்கின்றார்கள். அங்கே ஒரு டூரிஸ்டாக அவர்கள் வந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் அவர்களுடைய விசா புரோசஸ் ஆனது வருடக்கணக்கில் இழுத்தடித்துக் கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. இன்றுடன் அந்த கப்புள்ஸினுடைய அமெரிக்க விசாவானது முடிவுக்கு வருகிறது. ஒரு எக்ஸ்டென்ஷனை கோரியிருக்கின்றார்கள். ஆனால் அது பாசிட்டிவாக வருமா இல்லையா என்பது தெரியாத சூழ்நிலையிலே செய்வதறியாது அந்த தம்பதியினர் அங்கே தவித்திருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் அமெரிக்க அரசிடம் கேட்டிருக்கின்ற அந்த விசா எக்ஸ்டென்ஷன் ஆனது கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் அவர்கள் உடனடியாக கனடாவிற்கு திரும்ப வேண்டும். அப்படி திரும்ப வேண்டும் என்கின்ற ஒரு சூழல் வருகின்ற போது அவர்கள் தத்தெடுத்த அவர்களுடைய 2 குழந்தைகளும் கனடாவுக்குள் திரும்ப முடியாத ஒரு சூழலும் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. இப்படியான ஒரு சூழல் இருக்கின்ற போதும் பல தடவைகள் அந்த கப்பிள்ஸ் எம்பசிக்கு அறிவித்த போதும் இதுவரை சாதகமான வேகமான பதில்கள் எதுவும் கொடுக்கப்படவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது. இது சர்வதேச ஊடகங்களினுடைய ஒரு பேசு பொருளாக தற்போது மாறி இருக்கின்றது. தி ஸ்டார் இணையதளமானது இது பற்றிய டீட்டெயில்டான ரிப்போர்ட் ஒன்றை கொடுத்திருக்கின்றது. நேயர்கள் விரும்பினால் அதிலே பார்க்கலாம். தொடர்ச்சியாக டொரண்டோவினுடைய வெதர் அப்டேட்ஸை பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, கடும் குளிரான ஒரு சூழல் தான் நிலவும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. -7 பாகை டிகிரி தொடக்கம் -13 பாகை செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை குறைய வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே போல கடும் குளிரான சூழல் இருக்கின்ற போதிலும் கூட பனிப்பொழிவானது கட்டுக்குள் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மிகவும் குறுகிய ஃப்ளரிஸ் எனப்படுகின்ற வெண்பனி துகள்கள் மட்டும் சிறிதளவிலே இருக்கும் என்று எதிர்ப்பு கூறப்பட்டிருக்கின்றது. 2 வாரங்களாக தொடர்ச்சியாக இருந்த பனிப்பொழிவானது இனி கட்டுக்குள் வந்து நகருக்கு சிறு விடுதலை கிடைத்திருக்கின்றது என்று சொல்லி என்விரான்மெண்ட் கனடா தெரிவித்திருக்கின்றதாம். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேர்களே. செய்திகள் தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்களை நேர்கள் கமெண்ட் வாயிலாக வைக்கின்ற அதேவேளை செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருங்கள். அதே போல வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். இணைவதற்கான இணைப்பானது டிஸ்கிரிப்ஷனிலும் அதே போல ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி. மறக்காமல் வீடியோவை நீங்கள் இருக்கின்ற கனேடிய வாட்ஸ்அப் குழுக்கள், கனேடிய நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம்.